Pakistan மீது தாக்குதல் நடத்துவதை முன்கூட்டியே தெரிவித்தது நாட்டுக்கு எதிரானது என விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் குற்றம் சாட்டியுள்ளார்.
பாகிஸ்தானுக்கு தாக்குதல் தொடங்குவதற்கு முன்னாலே தகவல் தெரிவித்தோம் என்றால் பாகிஸ்தான் நம்முடைய விமானங்களை வீழ்த்தியது என்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஜெய்சங்கர் உதவி செய்தாரா என்பது மிக முக்கியமான கேள்வி. பாகிஸ்தானுக்கு ஒரு நாட்டோடு யுத்தம் செய்வதற்கு முன்னாலே அந்த நாட்டிற்கு நாங்கள் இங்கெல்லாம் உங்களை தாக்கப் போகிறோம் இங்கெல்லாம் என்று சொல்லியிருப்பது என்பது தேச துரோகமாகும். இதை பற்றி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இருமுறை ட்விட்டர் வாயிலாக கேள்வி கேட்டிருக்கிறார். பாராளுமன்றத்தை கூட்ட தயாராக இல்லை இந்த அரசு. பாராளுமன்றத்தை கூட்டினால் பாராளுமன்றத்தில் இந்த கேள்வியை கேட்க முடியும் மோடியிடம். ஆனால் பிரதமர் மோடியோ இதை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை. உண்மையாகவே ட்ரம்ப் தலையீட்டினால் பாகிஸ்தானுடனான ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தப்பட்டதா என்பதை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் பிரதமர் மோடியினுடைய மௌனம் மிகப்பெரிய அளவிலே கவலை அளிக்கிறது. மூன்றாவது ஒருவரை இந்த பிரச்சனைகளை தலையிட விட மாட்டோம் என்பது இந்தியாவினுடைய கொள்கையாக ஏறக்குறைய 55 ஆண்டுகளாக இருக்கிறது. இதை சிதைத்து விட்டாரா மோடி என்பது கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய இடம் பாராளுமன்றம். பாராளுமன்றத்தை கூட்டுங்கன்னு கேட்டாலும் பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கு மோடி அவர்கள் தயாராக இல்லை.